வரலாறு தெரியாத சமூகங்கள், அரசியல் புரியாத சமூகமும் நல்லா வாழ முடியாது, உயர முடியாது. அந்த வரலாற்றில் நம்ம எப்படி பிரித்தாளும் சூழ்ச்சியில இருந்து வேந்தர்களாக, மன்னர்களாக, மல்லர்களாக, வேளாளர்களாக, குடும்பர்களாக, காலாடிகளாக பல பட்டங்களை கொண்ட ஒரு பெருமை மிக்க சமூகம். இந்த சமூகம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி வீழ்த்திருக்காங்கிறதான் பெரிய வரலாறு. ஃபர்ஸ்ட் வந்து பிரிச்சு பிரிச்சு பண்றாங்க, பிரிக்கிறாங்க. பிரிச்சு காலாடியை பிசியில போடுறாங்க, பன்னாடிகளை வந்து பிசியில போடுறாங்க, மீதி சமூகங்களை அப்படி பிரிக்கிறாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து அரசியலை எடுக்கிறாங்க. ஆன்மீகத்தை, நம்மள்ட்ட இருக்கிற உரிமைகளை, கோயில் உரிமைகளை, இந்த உலகம் முழுவதும் இந்து கோயில்களை கட்டி இந்து மதத்தை பரப்பிய இனம் இந்த சமூகம் என்கிறத ஒரு பெரிய அடையாளமே உண்மைதான். அந்த சமூகத்தை ஆன்மீக ரீதியா அழிக்கிறாங்க. பல அந்த ஆன்மீக ரீதியா, அரசியல் ரீதியா, அப்புறம் அடையாளத்தை மல்லருங்கிற மல்லர்கள், மன்னர்கள், வேந்தர்களாக வாழ்ந்தவர்களை அப்படி ஒரு பெரிய சமூகத்தை வந்து இன்னைக்கு பல்லர்களாக மாற்றி பல வழிகளில் பிரிச்சுது. மேலே இருந்து எப்படி கீழே வரோம்னா இந்த மாதிரி பட்டங்களை அழித்து, உரிமைகளை பறித்து, நிலங்களை பறித்து, நம்மளை அடையாளத்தை அழித்து கடைசியில வந்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? மதம் மாற்றி குடிக்க வைத்து பட்டியல் என்கிற ஒரு மோசமான உயர் ஜாதி கீழ் ஜாதிங்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் தான் இந்த சமூகத்தை வீழ்த்துறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மீண்டு எழணும். மீண்டு எழுகிறதுக்கு ஆன்மீக வழியில அரசியலும், ஆன்மீக வழியில கல்வியும், ஆன்மீக வழியில விவசாயமும் இது எல்லாமே செஞ்சு நம்ம உரியணும். ஏன் நான் இன்னும் வந்து போராடி இப்ப வந்து போராடணும்னா பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை, பொருளாதார மாற்றம் இல்லை. விவசாயம் தான் நம்மளுடைய குலதெய்வம் வேளாளர்கள். ஆனால் அது லாபம் இல்லாத தொழிலை செஞ்சு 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 எல்லாமே இந்த எல்லா மாற்றங்களும் நல்லா நடக்கணும்னா முதல்ல இந்த குடிக்கிற மாற்றம் தான் பெரிய. அந்த குடிக்கிற மாற்றத்திலேருந்து வெளியே வந்துட்டாலே பல மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இது கூட சூழ்ச்சி பண்ணித்தான் இந்த சமூகம் ஒரு உயரமிக்க சமூகம், உணர்வான சமூகம், உணர்வுகளால் இந்த சமூகங்களை வந்து நம்ம குடிக்க போதைக்கு அடிமைப்படுத்திட்டா ஒரு குடும்பத்தில் நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஒருத்தனை வந்து குடிக்க அடிமைப்படுத்திட்டா அந்த குடும்பம் வீழ்ந்துடும்.
அது மாதிரி இந்த ஒரு சமூகத்தில் ஒரு 10 பேரே 20 பேரை குடிக்க வச்சா அந்த ஊரே நாசமாக போயிடும். அந்த அப்படிதான் நடக்குது. இப்போ ஒரு ஊரில் ஒரு ஊர் ஒற்றுமையாக இல்லை, ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இல்லை, ஒரு சமூகம் ஒற்றுமையாக இல்லை. இது எல்லா பிரச்சனைக்கும் இந்த குடிதாங்க இருக்கும். அந்த குடியினால் பொருளாதார பிரச்சனை, அந்த குடியினால் விவசாயம் இல்லை, குடியினால் அரசியல் பண்ணல, ஏதாவது ஒன்று இருக்குது. அதனால் இந்த வருங்கால சமூகங்கள், பெண்கள், நான் வந்து அடிக்கடி சொல்கிறது, நாங்கள் அரசியல் பண்ணுறவங்க இனிமே வந்து கையில் வந்து பெண்கள் கையிலையும் இளைஞர் கையிலும் தான் இந்த சமூகம் மாற்றம் இருக்கும். ஏன்னா வேற ஆளுகளை நம்ப முடியாது. அந்த இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாகாமல் பார்த்து கொள்வது இந்த குலதெய்வங்களுடைய, ஏன்னா பெண்களை வந்து குலதெய்வங்களாக வணங்குகிற ஒரு பெரிய மூத்த சமூகம். இந்த பெண்கள் தான் ஒரு தெய்வங்களாக இருந்து இந்த சமூகத்தை பாதுகாத்து மேலும் மேலும் வளர்த்து அரசியல் ரீதியாகவும், ஆனால் அரசியல் அதிகாரம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது, அரசியல் அதிகாரம் தான். அந்த அரசியல் இப்போ நாங்களாம் நான் படிச்சுட்டு வேலை பார்க்குறேன், ஐடியில் வேலை பார்க்குறேன், ஆனால் அரசியல் பண்ணுறேன். அப்போ இருந்து அந்த உலக தேவேந்திர கூட்டமைப்புன்னு சொல்லி ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது 1 கோடி பேர் இருக்காங்க, 1.5 கோடி பேர் இருக்காங்க. சரி, 1 லட்சம் பேரையாவது ஒற்றுமைப்படுத்தி இதை ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமான்னு ஒரு முயற்சி தான். அதை நான் அடிக்கடி சொல்கிறது, 10 பேர் 10 கருத்தில் பேசுகிறாங்க, எப்படி ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க, எல்லா இடங்கள்லையும் எப்படி இதே பிரச்சனை தான். அதே மாதிரி தான் அது இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த இந்திர நிதி அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம். இது சமூகத்தின் பாதுகாப்பு, களப்போராளிகளுக்கு உதவுகிற, அவங்க குடும்பங்களை பாதுகாக்கிற அமைப்பா ஒரு வாட்ஸ்அப்பில் ஆரம்பித்து அண்ணன் ஐயா சுவாமிநாதன், அது எங்கே இருந்து எங்கே நாங்கள் எப்படி மீட் பண்ணோம்னே தெரியல. அவர் அண்ணன் பாரு, நான் தம்பிமே. அவர் சொல்லுவார், தம்பி அப்படிமா, சரிண்ணே. அவர் அண்ணன் இப்படி பண்ணலாம்ண்ணே, சரி. எங்களுடைய ஒற்றுமையிலேருந்து தான் இந்த சமூகம் பெரிய ஒற்றுமை ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உணர்வு ரீதியான, அவர் வந்து கரூரும் நான் ராமநாதபுரம், உணர்வு ரீதியான சமூக ரீதியான ஒரு ஒற்றுமை இது பெரிய. கண்டிப்பாக இதை நாங்கள் விடவே மாட்டோம். சாகிற வரைக்கும் நாங்கள் சமூகத்தை சரி பண்ணாமல் விட மாட்டோம், உதவி பண்ணாமல் இருக்க மாட்டோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு தான் இருப்போம். அந்த அளவுக்கு அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு உறவு. அவருடைய சமூக இதுகளை வந்து பார்த்து பார்த்து எனக்கே இருக்கு. அந்த அந்த இந்திர நிதி எதுக்குன்னா, நாங்கள் இன்னைக்கு பல இடங்கள்ல அதை உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு 6-7 லட்சம் ரூபா இன்னைக்கு ராமர் பாண்டியனுக்கு இப்போ 1 லட்ச ரூபா கொடுத்தோம். அது மாதிரி ஜல்லிக்கட்டில் இறந்தவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தோம். இந்திர நிதி அது ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு 100 பேர் சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் ஆரம்பித்து போட்டு ஆரம்பித்தோம்.
அது நிறையா பேர் நிறையா களப்போராளிகளுக்கு இன்க்ளூடிங் கண்ணபிரானுக்கு அது ஒரு 10 பேர் 20 பேர் அது சரின்னு சொன்னால் தான் அதை வந்து இவங்க களப்போராளி அவங்க குடும்பங்களுக்கு பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம். ஜல்லிக்கட்டு வீரருக்கு கொடுத்தோம், முத்து மனோ அவங்களுக்கு கொடுத்தோம்.